evening இல் snacks க்கு முட்டையும் பிரட் இருந்தால் போதுங்க. அந்த மாதிரி snacks பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பிரட்டு ரெண்டு சீஸு நாலு முட்டை வச்சு வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சை மிளகா, அப்புறமா வெங்காயம், கேரட்டு, முட்டைக்கோஸு, மல்லித்தழை, இஞ்சி துருவி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ப்ரெட்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பிரட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமாட்டு ஒரு பவுலில் கேரட்டு, முட்டைக்கோஸு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி துருவின இஞ்சி, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் பெப்பர் பொடி, சில்லி ஃப்ளேக்ஸ் கால் டீஸ்பூன் உப்பு போட்டு முட்டையும் துருவி போட்டுக்கணுங்க. நாலு முட்டையும் துருவி போட்டு சீஸையும் துருவி போட்டுடணும். துருவி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துடணுங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கனால நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதில் அரிசி மாவு, மைதா மாவு எதுனாலும் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சி நம்ம கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவில் கலக்கி வச்சு நம்ம அதில் முக்கி பிரட் க்ரம்ஸில் போட்டு எடுக்கணுங்க. ஒரு நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க, போதும். நிறைய போடாண்டாம். லைட்டாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம அதில் முக்கி பிரட் க்ரம்ஸில் போட்டு எடுக்கணுங்க. சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிரட் க்ரம்ஸில் போட்டு கையுண்டு போடாமல் இந்த மாதிரி சுற்றி எடுக்க சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. கையுண்டு பரட்டி எடுக்கும்போது கையெல்லாம் ஆகும். அதனால் ஒரு பிளேட்டில் அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அப்படியே சுற்றி விட்டோம்னா பிரட் க்ரம்ஸ் பட்டுருங்க. நல்லா கோட்டிங் ஆயிரும், நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பேஜாக போட்டு எடுத்துக்கலாங்க. கடாயில் எத்தனை எண்ணெய் பிடிக்கும் அத்தனை தண்டி போட்டுக்கோங்க. நிறைய போட்டுறாதீங்க. போட்டோடனே ரேசாக அடியில் கிளறி கொடுக்கணும். பிரட்டு வந்து அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும் சட்டியில் சாப்பிட்டு உட்காந்துருந்துன்னா. அதனால் ரேசாக அப்படி கிளறி கிளறி கொடுங்க. ஒன்று போல் வந்து கலர் ஒன்று போல் கிடைக்குங்க. சூப்பராட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிறதையும் அடுத்த கடாயில் போட்டு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ இதுவும் வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. விரும்பி சாப்பிடுங்க குழந்தைகள், வேண்டானே சொல்ல மாட்டாங்க. டெய்லி ஒரு snacks பண்ணி கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சீஸ் பால் கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.